Welcome to School of IAS Academy. நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது 8th standard social science. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். 8th standard social சயின்ஸில் வரலாறுல நமக்கு மொத்தம் 8 பாடம் இருக்குது. நாம் இப்போ பார்க்க போகிறது 8வது பாடம், காலங்கள் தோறும் இந்திய பெண்களின் நிலை. பேஜ் நம்பர் 88 எடுத்துக்கோங்க. இந்த பாடத்துக்கான கொஸ்டின் அண்ட் ஆன்சர்ஸ் பார்க்கலாம். பேஜ் நம்பர் 97 எடுத்துக்கோங்க. ரோமன் லெட்டர் 6, பின்வரும் வினாக்களுக்கு ஓரிரு வாக்கியங்களில் விடையளி. ஃபர்ஸ்ட் கொஸ்டின், பெண்களின் முன்னேற்றத்திற்காக போராடிய முக்கிய தலைவர்களின் பெயர்களை குறிப்பிடுக. பேஜ் நம்பர் 88 எடுத்துக்கோங்க. பேஜ் நம்பர் 88இல் ரைட் சைடில் உள்ள பேராகிராஃபில் பாருங்கள். பிரிட்டிஷ் ஆட்சியின் போது அதிலிருந்து மார்க் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர். அதிலிருந்து 8th லைனில் பெண்களின் மேம்பாட்டிற்காக போராடினர், அது வரைக்கும் மார்க் பண்ணிக்கோங்க. இதுதான் ஃபர்ஸ்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர். அடுத்தது செகண்ட் கொஸ்டின், சமூக தீமைகளில் சிலவற்றை பட்டியலிடுக. பேஜ் நம்பர் 90 அண்ட் 91. பேஜ் நம்பர் 90இல் முக்கிய சமூக தீமைகள் அந்த ஹெட்டிங் கீழே உள்ள ஹெட்டிங்ஸ் மட்டும் மார்க் பண்ணிக்கோங்க. பெண் சிசு கொலை, இது செகண்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர் இந்த ஹெட்டிங். அடுத்தது நெக்ஸ்ட் ஹெட்டிங், பெண் சிசு கருக்கொலை. அடுத்தது குழந்தை திருமணம், சதி. அடுத்தது தேவதாசி முறை. இந்த 6 ஹெட்டிங் இருந்தால் செகண்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர். தேர்ட் கொஸ்டின், இடைக்கால இந்தியாவில் குறிப்பிடத்தக்க பெண்கள் யாவர்? பேஜ் நம்பர் 89 எடுத்துக்கோங்க. பேஜ் நம்பர் 89இல் ரைட் சைடில் அந்த பாக்ஸுக்கு கீழே உள்ள பேராகிராஃபில் பாருங்கள். செகண்ட் லைனில் ரசியா சுல்தானா, ராணி துர்காவதி, சாந்த் பிபி, நூர் ஜஹான், அதிலிருந்து மார்க் பண்ணிக்கோங்க. அதிலிருந்து ஃபோர்த் லைனில் மீராபாய், அது வரைக்கும் மார்க் பண்ணிக்கோங்க. இதுதான் தேர்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர். அடுத்தது ஃபோர்த் கொஸ்டின், இந்திய விடுதலை போராட்டத்தில் ஈடுபட்ட முக்கியமான பெண்களை குறிப்பிடுக. பேஜ் நம்பர் 94 எடுத்துக்கோங்க. பேஜ் நம்பர் 94இல் விடுதலை இயக்கத்தில் பெண்கள் அந்த ஹெட்டிங் கீழே உள்ள பேராகிராஃபில் லாஸ்ட்டில் அந்த பேகம் அதிலிருந்து மார்க் பண்ணிக்கோங்க. ஃபோர்த் கொஸ்டினுக்கான ஆன்சர். அதிலிருந்து ரைட் சைடில் செகண்ட் லைனில் ராணி லட்சுமி பாய், அது வரைக்கும் மார்க் பண்ணிக்கோங்க. இதுதான் ஃபோர்த் கொஸ்டினுக்கான ஆன்சர். அடுத்தது ஃபிஃப்த் கொஸ்டின், சதி பற்றி ஒரு குறிப்பு வரைக. பேஜ் நம்பர் 91 எடுத்துக்கோங்க. பேஜ் நம்பர் 91இல் சதி அந்த ஹெட்டிங் கீழே இந்திய சமூகத்தில் நிலவிய அதிலிருந்து மார்க் பண்ணிக்கோங்க. ஃபிஃப்த் கொஸ்டினுக்கான ஆன்சர். அதிலிருந்து செவன்த் லைனில் சிதையில் அமர்ந்தனர், அது வரைக்கும் மார்க் பண்ணிக்கோங்க. இதுதான் ஃபிஃப்த் கொஸ்டினுக்கான ஆன்சர். அடுத்தது ரோமன் லெட்டர் 7 விரிவான விடையளி. ஃபர்ஸ்ட் கொஸ்டின், சுதந்திர போராட்டத்தில் பெண்களின் பங்கினை கண்டறியவும். பேஜ் நம்பர் 94 எடுத்துக்கோங்க. பேஜ் நம்பர் 94இல் விடுதலை இயக்கத்தில் பெண்கள் அந்த ஹெட்டிங் கீழே தொடக்க கால காலனிய எதிர்ப்பு அதிலிருந்து மார்க் பண்ணிக்கோங்க. விரிவான விடையளி ஃபர்ஸ்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர். அதிலிருந்து ரைட் சைடில் அந்த செகண்ட் பேராகிராஃப் முடிகிற வரைக்கும் மார்க் பண்ணிக்கோங்க. பரிணாமத்தை சேர்த்தது அது வரைக்கும் விரிவான விடையளி ஃபர்ஸ்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர். அடுத்தது செகண்ட் கொஸ்டின், சமூக தீமைகளை ஒழிப்பதில் சமூக சீர்திருத்தவாதிகளின் பங்களிப்பை விளக்குக. பேஜ் நம்பர் 92, 93. பேஜ் நம்பர் 92இல் ராஜாராம் மோகன் ராய் அந்த ஹெட்டிங்லேருந்து மார்க் பண்ணிக்கோங்க. விரிவான விடையில் செகண்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர். அந்த ஹெட்டிங் போட்டு அந்த ஹெட்டிங் கீழே உள்ள பேரால சிக்ஸ்த் லைனில் இந்திய சமூக சீர்திருத்த இயக்கத்தின் அதிலிருந்து மார்க் பண்ணிக்கோங்க. அதிலிருந்து சிக்ஸ்த் லைனில் சதி எதிர்ப்பு போராளி ஆனார் அது வரைக்கும் ஃபஸ்ட் பாயிண்ட் மார்க் பண்ணிக்கோங்க. அடுத்தது அந்த பேராகிராஃபில் கீழிருந்து 12வது லைனில் 1829இல் சதி என்னும் உடன்கட்டை அதிலிருந்து பெண் சிசுக்கொலை ஆகியவற்றை அவர் எதிர்த்தார் அது வரைக்கும் செகண்ட் பாயிண்ட்டாக மார்க் பண்ணிக்கோங்க. அடுத்தது விதவை மறுமணம் அதிலிருந்து அந்த பேராகிராஃப் முடிகிற வரைக்கும் ஒழிக்கப்பட்டது அது வரைக்கும் தேர்ட் பாயிண்ட்டாக மார்க் பண்ணிக்கோங்க. அடுத்தது ஈஸ்வர சந்திர வித்யாசாகர் அந்த ஹெட்டிங் போட்டு அந்த ஹெட்டிங் கீழே உள்ள பேரால ஈஸ்வர சந்திர வித்யாசாகர் அதிலிருந்து ஃபிஃப்த் லைனில் மேற்கொண்டார் அது வரைக்கும் ஃபஸ்ட்டு பாயிண்ட் மார்க் பண்ணிக்கோங்க. அடுத்தது 1856இல் இந்து அதிலிருந்து ஃபோர்த் லைனில் மனுக்களை சமர்ப்பித்தார் அது வரைக்கும் செகண்ட் பாயிண்ட்டாக மார்க் பண்ணிக்கோங்க. அடுத்தது நெக்ஸ்ட் பேஜில் கந்துக்கூரி வீரேசலிங்கம் அந்த ஹெட்டிங் போட்டு அந்த ஹெட்டிங் கீழே கந்துக்கூரி வீரேசலிங்கம் அதிலிருந்து எட்டாவது லைனில் பெண் பள்ளியை திறந்தார் அது வரைக்கும் அந்த ஹெட்டிங்குரிய பேரா மார்க் பண்ணிக்கோங்க. அடுத்தது நெக்ஸ்ட்டு எம்ஜி ரானடே மற்றும் பிஎம் மலபாரி அந்த ஹெட்டிங் போட்டு அந்த ஹெட்டிங் கீழே எம்ஜி ரானடே மற்றும் அதிலிருந்து செவன்த் லைனில் குழந்தை திருமணத்தை எதிர்த்தார் அது வரைக்கும் மார்க் பண்ணிக்கோங்க. அடுத்தது கோபாலகிருஷ்ண கோகலே அந்த ஹெட்டிங் போட்டு அந்த ஹெட்டிங் கீழே கோபாலகிருஷ்ண கோகலே அதிலிருந்து ரைட் சைடில் செகண்ட் லைனில் சீர்திருத்தங்களை கொண்டு வந்தது அது வரைக்கும் மார்க் பண்ணிக்கோங்க. அடுத்தது பெரியார் ஈவேரா அந்த ஹெட்டிங் போட்டு அந்த ஹெட்டிங் கீழே பேராகிராஃப் ஃபுல்லாக மார்க் பண்ணிக்கோங்க. அடுத்தது பெண் சீர்திருத்தவாதிகள் அந்த ஹெட்டிங் போட்டு அந்த ஹெட்டிங் கீழே பெரும்பாலான சீர்திருத்த இயக்கங்களான அதிலிருந்து ஃபிஃப்த் லைனில் சீர்திருத்தவாதிகளால் வழிநடத்தப்பட்டன அது வரைக்கும் மார்க் பண்ணிக்கோங்க ஃபர்ஸ்ட் பாயிண்ட்.
அடுத்தது பண்டித ராமாபாய், அதிலிருந்து தேர்ட் லைனில் விரிவுபடுத்த முயற்சித்தனர், அது வரைக்கும் செகண்ட் பாயிண்ட் மார்க் பண்ணிக்கோங்க. அடுத்தது 1889இல், அதிலிருந்து தேர்ட் லைனில் பம்பாயில் தொடங்கினார், அது வரைக்கும் தேர்ட் பாயிண்ட் மார்க் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் விரிவான விடையில செகண்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர். அடுத்தது தேர்ட் கொஸ்டின், சீர்திருத்த இயக்கத்தின் தாக்கம் குறித்து விரிவாக விடையளிக்கவும். பேஜ் நம்பர் 94 எடுத்துக்கோங்க. பேஜ் நம்பர் 94இல் சீர்திருத்த இயக்கத்தின் தாக்கம் அந்த ஹெட்டிங் கீழே 5 பாயிண்ட் கொடுத்துருக்காங்க. அந்த 5 பாயிண்ட் ஃபுல்லாக மார்க் பண்ணிக்கோங்க. இதுதான் விரிவான விடையளி தேர்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர். Thank you friends. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.